எங்களை அழிக்கும்படியா வர்றாங்க. அவங்களுக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன இல்லை? பலன் இல்லை. இன்னைக்கு பல நேரங்களில் நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகளை எதிர்த்து நிற்பதற்கு நம்மளுக்கு பலன் இல்லை. அப்ப என்ன சொல்லணும்? யோசபாத் மாதிரி என்ன பண்ணணும்? ஆண்டவரே எனக்கு பலன் இல்லை, போய் நம்மளும் ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம், ஆண்டவர் நம்மளுக்கு யுத்தத்தை கொடுப்பாருன்னு சொல்லி போய் நிக்கல. எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, எங்களுடைய கண்கள் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு நிக்கிறதுக்கு பலன் இல்லை ஆண்டவரே, என்ன செய்யணும்னு தெரியல ஆண்டவரே, எங்களுக்கு பயமா இருக்கு, எங்க கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்குது. இன்னைக்கு பல நேரங்களில் நம்மளுக்கு அதே சூழ்நிலை தான், என்ன செய்ய போறோம்னு தெரியறது இல்ல. யோசபாத் பயந்தது மாதிரியான சூழ்நிலைகள் நம்மளுக்கு வருகிறது. பயந்த சூழ்நிலைகள், ஒரு எதிர்காலத்தை குறித்து என்ன செய்ய போறோம்னு தெரியல, நாளைக்கு என்ன நடக்கும்னு நமக்கு தெரியல, என்ன செய்ய போறோங்கிறது இவர் சொல்றாரு பாருங்க, நாங்க என்ன செய்ய வேண்டியது இன்னதுன்னு எங்களுக்கு தெரியல ஆண்டவரே, இந்த 3 பேர்த்தையும் எதிர்த்து போராடுறதுக்கு என்னன்னு எனக்கு தெரியல ஆண்டவரே, நான் எப்படி இன்னும் மீதியான நாட்களை கழிக்க போறேன்னு தெரியல ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம கலங்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், 15வது வசனத்துல பாருங்களேன்.
சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே,
சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள்,
நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்துக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லி உங்களுக்கு இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது.
நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்துக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த யுத்தம் யாருடையது கிடையாது, நம்மளுடையது கிடையாது. அப்புறமா இன்னும் எதிர்காலத்தை குறித்து குறித்து கலங்கி கொண்டு பயந்து இது என்னவாய் முடியுமோ, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நான் நடந்துட்டு இருக்கேனே, இது போய் இதோட முடிவு என்னவாய் இருக்குமோன்னு சொல்லி நம்ம பயப்படலாம். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். உங்களுக்கு விரோதமா யாராவது பொய்யான காரியங்களை பரப்பலாம், ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். எதிர்காலத்தை குறித்ததான கவலை, எதிர்காலத்தை குறித்ததான ஒரு பயம், பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை குறித்ததான ஒரு பயம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு? இவ்வளவு பயத்தைக்கும் தேவன் அனுமதித்து கடைசியா யோசபாத் என்ன பண்றாரு? கடைசியா வரல, முதல்ல இவர்கிட்ட தான் வந்தார். முதல்ல நம்ம ஆண்டவரை தேடுவதற்கு என்ன பண்ணுகிறார்? ஒருமுகப்படுத்துறார் அந்த ஜனங்களை எல்லாம். வாங்க, நமக்கு சகாயம் கர்த்தரிடத்துல தான் வர முடியும், நமக்கு ஒத்தாசை ஆண்டவர்கிட்ட இருந்து தான் வர முடியும், எல்லாரும் கூடி வாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுகிறார்? அப்ப ஆண்டவர் உங்களுக்கு பயந்து போன சூழ்நிலையில திடப்படுத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். நீ பயப்படாத.